நாளில் செய்யும் வினிதாரன் செய்யும் என நாடி வந்து கோழியன் செய்யும் கொடுங்கோற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது செவ்வாய் பகவான் மீனத்தில் இருக்கிறார் ராகுவின் பிடியில் இருக்கிறார் அஞ்சாமிடத்தில் இருக்கலாம் ஆனால் ராகுவோடு இருக்கிறது எந்த ஒரு கிரகத்துக்கும் வலிமை இழப்பு அப்படின்னு சொல்லணும் இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா சூப்பரான பலனை தரப்போகுதுங்க இந்த குரு பாருங்கள் இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்து வந்த குருப்பு ஏழாம் இடத்துக்கு போயிட்டார் இந்த விருச்சிக ராசிக்கு யோகமான ஆண்டு இந்த ஆண்டுன்னே சொல்லலாம் அந்த குரு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த விருச்சிக ராசிக்கு எல்லாமே நடக்கும் எல்லாமே கூடி வரும் உங்கள் அபிலாஷைகள் நீண்ட நாள் எண்ணங்கள் எல்லாம் கூடி வரும் அதில் எல்லாத்தையும் கூட பார்த்திங்கன்னா உங்கள் தொழில் உத்தியோகத்தில் வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை இருக்கும் ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள் நல்லா வேலை பார்க்குறாரு அப்படின்னு இன்ஸ்டியூஷனில் மதிப்பு மரியாதை கிடைச்சி கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் உத்தியோ நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து இப்போ பிரான்ச்சை இன்னொரு பிரான்ச்சே ஓப்பன் பண்ணலாம் அல்லது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ச்சை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் விரி விரிவாக்கம் செய்யலாம் பெருசு பண்ணலாம் எது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்போ இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் வந்தாச்சு இனி உங்கள் அபிலாஷை நிறைவேறும் எண்ணிய செயல் ஈடேற போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாத விஷயங்கள் கூட சக்சஸ் ஆக போகிறது திருமணம் முறிவு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான ஒரு அமைப்பு கைகூடி வருமா என்றால் கைகூடி வரும் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும் அவரால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களை பொறுத்தவருடையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியை குரு பார்க்குறாரு குருபலன் வந்தாச்சா விருச்சக ராசிக்கு குருபலன் வந்தாச்சு இளைஞர்களுக்கு இனி கொண்டாட்டம் தான் திருமணத்துக்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்கிறோம் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டுச்சொல் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைக்கும் ஏழாம் இடம் என்பது நீங்கள் வேலை பார்க்குற ச வீடு பக்கத்து வீடு அக்கம் பக்கம் ஏன் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்து அதிபதி ஏழில் இருக்கிறது சிறப்பு நல்ல பொருளாதார மேன்மை குடும்ப மேன்மை கண்டிப்பாக இருக்கும் இந்த மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்போ எடுக்கின்ற இந்த விருச்சகராசி அன்பர்கள் தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ எந்த உங்களுடைய பாதை வளர்ச்சி பாதையாக மாறும் உங்கள் முயற்சி வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம் இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படும் நீண்ட தூர பயணத்திற்கான அடித்தளம் இடுவீர்கள் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகை புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது நாலாம் இடத்துல சனி இருக்காரு அர்த்தாசிரம சனி நீங்கள் என்னென்ன சொல்லிட்டு இருக்கட்டும் சனி பகவான் அவருடைய கடமையை அவர் செய்வார் சனி சனிதான் வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் தாயாருக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் செலவினங்கள் ஏற்படும் இது மட்டுமா உங்கள் சுக சாதாரமும் கிடைக்கும் உங்களுக்கு பிபி சுகர் எதுவும் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சிருப்பீங்க அது வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் ஒ ஒயரு பற்றிச்சு ஒயர் மாற்றணும் இல்லை ப்ளம்பிங் குழா உடஞ்சி போச்சு புதுசாக குழா போடணும் இல்லை தாழ்பால் போடணும் டோரு உடஞ்சி போச்சு இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க இல்லைன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அஞ்சில் ராகு இது வந்து என்னென்னா பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க பூர்வீகத்தில் உங்களுக்கு உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போகிறதுக்கு தயாராக இருப்பாங்க எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது அது வரைக்கும் இடம் இருக்குது நீங்கள் செவத்தை போட்டுட்டீங்க வேலையை போட்டுட்டீங்க சண்டைக்கு நிற்பாங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படும் மற்றபடி ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை கடன் சுமை இருப்பவர்களுக்கு வெளி பிதுங்க வைத்துவிடும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடம் சிறப்பாக இருக்கிறது ராசியை குரு பார்த்து இது நாள் வரைக்கும் ராசியில் சனி பார்த்து தான் இப்போது சனி பார்க்கிறார் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக வேலை பார்ப்பீங்க அந்த விருச்சக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமா அப்படின்னா கண்டிப்பாக பொற்காலந்தான் இனி குரு வந்தாச்சு குனி குரு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலில் இருப்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை பெறப்போகிறீர்கள் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஈஸ்வரனை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்